வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு விசேட செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த செய்தி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போவது இப்போ உலகளாவிய ரீதியில ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுது வந்து ஈரான் நாட்டினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஹெலிகாப்டர் விபத்துல சிக்கி ஒரு குறிப்பிட்ட இடத்துல காணாமல் போயிருந்ததாக சொல்லி உலகளாவிய ரீதியில பல செய்திகள் தொடர்ந்தும் வெளிவந்த வண்ணம் இருந்தது. அந்த வகையில ஈரான் நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் மற்றும் ஈரானினுடைய வெளியுறவு அமைச்சர் இன்னும் சிலர் உட்பட 9 பேர் பயணித்த அந்த ஹெலிகாப்டர் இப்போது விபத்துக்குள்ளாக்கி ஈரான் ஜனாதிபதி மற்றும் அவரோடு பயணித்த பலர் உயிரிழந்திருப்பதாக உத்தியோகபூர்வமான தகவலை ஈரான் நாட்டினுடைய அரசு சார்பான ஊடக நிறுவனம் தற்போது அறிவித்திருக்கிறாங்க. இந்த செய்தி தான் இப்போ மக்களின் மத்தியில் ஒரு பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. குறிப்பாக நேற்றைய தினம் அஜர்பைஜான் பகுதியில் வந்து ஒரு அணைக்கட்டை திறந்து வைப்பதற்காக ஈரான் நாட்டினுடைய ஜனாதிபதி மற்றும் வெளியுறவு அமைச்சர் உட்பட பலர் பயணித்த அந்த வைபவத்தை முடித்துவிட்டு மீண்டும் ஈரானுக்கு திரும்புகின்ற சந்தர்ப்பத்தில் அங்கு நிலவுன கடுமையான பனிமூட்டம் காரணமாக அங்குள்ள மலைத்தொடர்களில் மோதி இந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதாகவும், நேற்றைய தினத்திலிருந்து இந்த ஹெலிகாப்டரை தேடுவதற்காக பல நாடுகள், குறிப்பாக ஈரானினுடைய முக்கிய படைகள் வந்து அங்கு பல முயற்சிகளை மேற்கொண்டு வந்த சந்தர்ப்பத்தில் அங்கு இடம்பெற்ற பனிமூட்டம் காரணமாக வந்து அந்த விபத்து ஏற்பட்ட இடத்தை நெருங்குறதுல பல சிரமங்கள் மேற்கொள்ளப்பட்ட நேரத்தில் தொடர்ந்து தேடல் பணிகள் தொடர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் இப்போ ஈரான் நாட்டினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவு அமைச்சர் உட்பட 9 பேர் பயணித்த அந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாக்கி ஈரான் ஜனாதிபதி உயிரிழந்திருப்பதாக ஒரு தகவலை இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் நம்ம எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், இலங்கையில் ஒரு பல்நோக்கு அபிவிருத்தி திட்டமாக இருக்கக்கூடிய உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை கடந்த மாதம் ஈரான் ஜனாதிபதி உத்தியோகபூர்வ விஜயம் கொண்டு இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இணைந்து திறந்து வைத்திருந்தாங்க. அந்த நிலையில ஈரானினுடைய ஜனாதிபதி இலங்கைக்கு வருகை தந்திருந்தது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் ஈரானினுடைய ஜனாதிபதி உயிரிழந்திருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் தற்போது தகவல்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே அது மாத்திரமில்லாம ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் உச்சக்கட்டத்தில் இருக்கிற நிலையில தான் இப்போ ஈரானினுடைய ஜனாதிபதி உயிரிழந்திருப்பது உலகளாவிய ரீதியில் ஒரு பெரும் அதிர்ச்சியாக பார்க்கப்படுகின்றது. எனவே இது தொடர்பான தகவல்கள் தொடர்ந்தும் வெளிவர இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கின்றேன். எனவே என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்தீர்கள். இன்னும் ஒரு செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.